இன்றைய மன்னா. நீங்கள் என்னிலும் நான் உங்களிலும். வேத வசனங்கள். யோவான் பதினான்கு இருபது. நான் என் பிதாவில் இருக்கிறேன், நீங்கள் என்னில் இருக்கிறீர்கள், நான் உங்களில் இருக்கிறேன் என்பதை அந்த நாளில் நீங்கள் அறிவீர்கள். யோவான் பதினைந்து ஐந்து. நானே திராட்சை செடி, நீங்கள் கிளைகள். ஒருவன் என்னிலும் நான் அவனிலுமாக வசிக்கிறவன், மிகுந்த கனி கொடுப்பான். ஏனெனில் என்னை விட்டு பிரிந்து உங்களால் ஒன்றும் செய்ய முடியாது. ஊழியத்தின் வார்த்தைகள். கிறிஸ்துவில் நம்முடைய இருத்தல் கிறிஸ்துவில் உள்ள உண்மைகளுடன் தொடர்புடையது. அதே நேரத்தில் கிறிஸ்து நம்மில் இருப்பது கிறிஸ்துவின் ஜீவனுடன் தொடர்புடையது. வேறு வார்த்தைகளில் கூறுவதானால், கிறிஸ்துவில் நம்முடைய இருத்தல் கிறிஸ்துவின் வேலையை தொடுகிறது. அதே நேரத்தில் கிறிஸ்து நம்மில் இருப்பது கிறிஸ்துவின் வாழ்க்கையை தொடுகிறது. நாம் கிறிஸ்துவில் இருக்கும்போது, கிறிஸ்துவில் உள்ள அனைத்து உண்மைகளும் நம்முடையதாகின்றன. கிறிஸ்து நம்மில் இருக்கும்போது, கிறிஸ்துவில் உள்ள அனைத்து வல்லமையும் நம்முடையதாகிறது. நாம் கிறிஸ்துவில் இருக்கும்போது, கிறிஸ்து கடந்த காலத்தில் நிறைவேற்றிய அனைத்து வேலைகளும் நம்முடையதாகின்றன. கிறிஸ்து நம்மில் இருக்கும்போது, கிறிஸ்து என்னவாகவெல்லாம் இருக்கிறாரோ மற்றும் கிறிஸ்து இன்று செய்யக்கூடிய அனைத்தும் நம்முடையதாகின்றன. நாம் கிறிஸ்துவில் இருக்கிறோம் என்பதை மட்டும் அறிந்திருந்து, கிறிஸ்து நம்மில் இருக்கிறார் என்பதை அறியாவிட்டால், நாம் பலவீனமாகவும் காலியாகவும் இருப்போம், எல்லாமே தத்துவரீதியாக இருக்கும். இருப்பினும், கிறிஸ்து நம்மில் இருக்கிறார் என்பதை மட்டும் அறிந்து, நாம் கிறிஸ்துவில் இருக்கிறோம் என்பதை அறியாமலிருந்தால், நாம் மிகவும் துன்பப்படுவோம். நாம் செய்ய விரும்புவதைச் செய்ய நமக்கு வழி இல்லை என்பதை காண்போம். நாம் எவ்வளவு கடினமாக முயற்சித்தாலும், நமக்கு குறைபாடுகள் இருக்கும். ஜீவன் மற்றும் தேவத்தன்மை, தெய்வீகம், பரிசுத்தம் மற்றும் நீதி, மற்றும் இந்த யுகம் மற்றும் அடுத்த யுகம் தொடர்பான அனைத்தும், நாம் கிறிஸ்துவில் இருக்கிறோம் மற்றும் கிறிஸ்து நம்மில் இருக்கிறார் என்ற இரண்டு சொற்றொடர்களில் சேர்க்கப்பட்டுள்ளன. கிருபையின் இந்த இரண்டு அம்சங்களும் ஒரு கிறிஸ்தவனின் அனுபவ மகிழ்ச்சியாகும். கிருபையின் இந்த இரண்டு அம்சங்களும் நம் சொந்த வேலையிலிருந்து நம்மை விடுவிக்கும். எல்லாம் தேவனால் ஆனது என்றும், எதுவும் நம்மைச் சார்ந்தது அல்ல என்றும் அவைகள் நமக்கு காண்பிக்கும். ஆமேன்.